குருஜி, இன்னைக்கான டாபிக் வந்து நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு வந்து லக்கே இல்லை, நான் எவ்வளோதான் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் அந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அப்படி ஒரு திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கணும், நல்ல ஒரு யோகம் கிடைக்கணும் அப்படின்னா என்ன மாதிரி வழிபாடு செய்யலாம்?
அதாவதுமா, அதிர்ஷ்டம் அப்படின்னு நம்ம எடுத்து கவனித்து பார்த்தோம்னா இதற்கு வந்து நவகிரகத்தில் அதிபதியாக விளங்கக்கூடியவர் யார்? யாருடைய ஜாதகத்தில் சனி மீது குரு பார்வை படுகிறதோ, சனியின் மீது குரு பார்வை படுகிற ஜாதகம்.
குரு பார்வை.
அதற்கு அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய மலர்களில் முதன்மையானது. இவ்வாறு தொடர்ந்து ஒரு 6 பூரட்டாதி நட்சத்திரத்தில் வழிபட்டு வந்தால் நம்மளுடைய அதிர்ஷ்ட பலன்கள் மேலோங்கும். அது மட்டும் கிடையாதுமா.
ரொம்ப ஒரு சிறப்பான தகவல் கொடுத்திருக்கீங்க குருஜி. என்னன்னா, அதிர்ஷ்டம் எனக்கு இல்லையேன்னு இயங்கக்கூடிய மக்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதமான பதிவாக தான் அமைஞ்சிருக்கும். பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரை 5 நாட்கள் குருஜி வந்து வாஸ்து கிளாஸ் வந்து டைரக்ட் கிளாஸா போடுறாங்க. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்யசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயி நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
குருஜி, இன்னைக்கான டாபிக் வந்து நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு வந்து லக்கே இல்லை, நான் எவ்வளோதான் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் அந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அப்படி ஒரு திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கணும், நல்ல ஒரு யோகம் கிடைக்கணும் அப்படின்னா என்ன மாதிரி வழிபாடு செய்யலாம்?
அதாவதுமா, அதிர்ஷ்டம் அப்படின்னு நம்ம எடுத்து கவனித்து பார்த்தோம்னா இதற்கு வந்து நவகிரகத்தில் அதிபதியாக விளங்கக்கூடியவர் யார் என்றால் குரு பகவான். அதிர்ஷ்டம் அப்படின்னா வெரி சிம்பிள். அப்படின்னா என்னன்னா, நம்மளுடைய உடல் அப்படின்றது கடினமாக உழைக்காது. உடல் அப்படின்றது என்ன பண்ணாது?
கடினமா இருக்காது.
கடினமாக உழைக்காமல் மற்றவர்களால் அதிக அனுகூலத்தை நாம் பெறுவோம். நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகளில் நமக்கு என்ன ஆகாதுன்னா தோல்வியே வராது. இப்போ உதாரணமாக நம்ம ஒருத்தர்கிட்ட ஒரு பொருளை கொடுக்குறோன்னா, ஒரு வட்டிக்கே ஒரு பணத்தை கொடுக்குறோன்னா அந்த பணம் கரெக்டாக நம்மக்கிட்ட வட்டியோடு வருது. நம்ம எதுலையாவது ஒரு விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறோன்னா அது தடை இல்லாமல் லாபம் ஈட்டி தருதுன்னா அவர்கள் ஜாதகத்தில் குரு பகவான் ரொம்ப நல்லா இருக்காருன்னு அர்த்தம். யாருடைய ஜாதகத்தில் சனி மீது குரு பார்வை படுகிறதோ, சனியின் மீது குரு பார்வை படுகிற ஜாதகம் அதிர்ஷ்டம் அதிகமாக உள்ள ஜாதகம்னு எடுத்துக்கலாம்.
குரு பார்வை.
அப்போ நம்மளுடைய லைஃப்பில் இந்த அதிர்ஷ்டத்தை வந்து அதிகமாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் எது அப்படின்னா பூரட்டாதி நட்சத்திரம். அதிர்ஷ்ட வாழ்வு பெறணும்னா நாம் வந்து பூரட்டாதி நட்சத்திரத்தை தேர்வு செய்து கொள்ளணும்.
பூரட்டாதி.
அதற்கு அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய மலர்களில் முதன்மையானது செண்பக மலர்.
அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஜாதி மல்லின்னு சொல்லுவாங்க. ஜாதி மல்லி அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்ப நல்லது. இப்போதான் நம்ம என்ன பண்ணுறோம்னா நூலால் பூ கட்டுறோம். ஆனால் உண்மையாக தோஷ பரிகாரம் ஆகணும்னா வாழை நாரில் பூ தொடுக்கிறது ரொம்ப நல்லது.
ஆமா, அப்பெல்லாம் நிறைய பேர் வந்து வாழை நார்ல தான்
வாழை நார் தான் உண்மையாக சொல்லணும்னா நம்ம மாலை தொடுக்கிறதுலயே அந்த வாழை நார் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா வாழை மரம் வந்து முழுக்க முழுக்க சந்திரனுக்குரியது. இறைவனுக்கு அர்ச்சிக்கக்கூடிய பூ வந்து சந்திரன் குருவுக்கு சமமானது. வாழை நார்ல நம் கையாலே பூவை தொடுத்து எந்த இறைவனுக்கு சமர்ப்பித்தாலும் 48 நாட்களுக்குள் பலன் உறுதி.
ம்.
நூல்னு வரும்பொழுது அது முழுக்க முழுக்க கேது.
ம்.
ஸோ இப்போ நூலில் கட்ட வேண்டாம்னு நான் சொல்லலை, ஆனால் வெற்றி என்பது எதில் இருக்குன்னா வாழை நாரில் தான் இருக்கிறது.
ம். ம்.
சொல்லுவாங்க தெரியுமா, அதாவது பூவோடு சேர்ந்த நாரும் போல அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க.
நாரும் மணக்கும். ஆமா.
அதனால இந்த வாழை நாருக்கு நம்மளுடைய தோஷத்தை அத்தனையுமே நீக்கக்கூடிய வலிமை இருக்கிறது.
ம்.
அதனால இந்த ஜாதி மல்லி, செண்பகம் இதை ரெண்டையுமே நம்ம வாழை நாரில் சரியாக ரெடி பண்ணிட்டு, பூரட்டாதி நட்சத்திரம்னு நான் சொன்னேன் இல்லையா, அந்த நட்சத்திரத்தில் அன்று வரக்கூடிய குருஹோரை அல்லது காலை நேரத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, தட்சிணாமூர்த்தியினுடைய சன்னதி எல்லா சிவாலயத்திலையுமே இருக்கும்.
ம். ம்.
தட்சிணாமூர்த்தியினுடைய சன்னதி எல்லா சிவாலயத்திலையுமே இருக்கும். அங்கே இந்த மலர்களை அவருக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டு 24 நெய் தீபம். குறிப்பு, நெய் தீபம் ஆலயத்தில் விற்பதை ஏற்க கூடாது. நம்ம தனிப்பட்ட முறையில காராம்பசு நெய் அல்லது சுத்தமான நாட்டு பசு நெய்யால் செய்யப்பட்ட ஒரு நெய் வாங்கிட்டு போயிட்டு தான் அங்கே என்ன பண்ணணும்னா தீபம் போடணும்.
ம். தீபம். ம்.
24 தீபத்திற்கு குறைவு இருக்கக்கூடாது.
ம்.
அது போட்டுட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இவ்வாறு தொடர்ந்து ஒரு 6 பூரட்டாதி நட்சத்திரத்தில் வழிபட்டு வந்தால் நம்மளுடைய அதிர்ஷ்ட பலன்கள் மேலோங்கும்.
ம்.
அது மட்டும் கிடையாதுமா, நீங்க போடக்கூடிய சிவாலயத்துல கோசாலை இருக்கான்னு பாருங்க. ஏன்னா பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு கோசாலை நட்சத்திரம்னே பேரு.
ம்.
அதனால இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துல அங்குள்ள கோசாலையில உள்ள பசுக்களுக்கு குரு காரகத்துவம் உள்ள பொருளை கொடுக்கணும். அது என்ன குரு காரகத்துவம் உள்ள பொருள்னா, அச்சு வெல்லம், பூவம் பழம், பூவம் மஞ்சள் வாழைப்பழம்.
ம். ம்.
இந்த மஞ்சள் வாழைப்பழம், அச்சு வெல்லம், அதுக்கப்புறம் வெல்லம் கலந்த நீர்ல, ஒரு தண்ணீர்ல வெல்லம் நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுல வந்து மொச்சை பயிர் ஊறணும்.
ம்.
வெல்லம் கலந்த நீர்ல என்ன பண்ணணும்? மொச்சை பயிர் ஊறணும்.
மொச்ச பயிறு.
அந்த மொச்சை பயிரை பூரட்டாதி நட்சத்திரத்தில் வெல்லம், வெள்ள நீரில் ஊறிய மொச்சை பயிர், அதுக்கப்புறம் மஞ்சள் வாழைப்பழம், இதை வந்து பசுவுக்கு கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது.
மொச்சை.
இது மாதிரி 6 பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு கொடுத்து வந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக இந்த பூரட்டாதி நட்சத்திரம் வரும் பொழுது வாங்கக்கூடிய ஆடைகள் இருக்கு இல்லையா, இதற்கு வந்து அதிர்ஷ்டத்தின் தன்மை அதிகம்.
ம். ம்.
ஸோ இந்த பூரட்டாதி நட்சத்திரம் இருக்கும் பொழுது பெண்கள் கண்டிப்பாக மஞ்சள் நிற புடவையோடு பிங்க் காம்பினேஷன் இருக்கிற மாதிரி ஒரு சாரியை என்ன பண்ணிக்கோங்கன்னா செலக்ட் பண்ணி எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆண்கள் தன்னுடைய கையில் ஒரு இன்ஃபினிட்டிவ் சிம்பிள் போட்ட மாதிரி ஒரு மோதிரமோ அல்லது வந்து வெள்ளியிலால் செய்யப்பட்ட மோதிரமோ அல்லது ஆமை குறியீடு மோதிரம் இதை போட்டு அந்த ஆமை குறியீடு நம்மளை பார்த்த மாதிரியே என்ன பண்ணணும்னா இருக்கணும்.
ம்.
இது மாதிரியான விஷயங்களை பண்ணினாலும் அதிர்ஷ்டம் வந்து பெருகும். சொல்லலாம் நிறைய பேர் இதெல்லாம் பண்ணிட்டா போதுமா, உழைக்க வேண்டாமா அப்படின்னு.
ம்.
அதாவது இந்த மாதிரி நாள் நட்சத்திரம் இதையெல்லாம் அறிந்து நாம் செய்யக்கூடிய செயலுக்கு அதிகமான அலைச்சல் தேவையில்லை.
ம்.
சொல்லணும்னா உடல் உழைப்பும் மன உழைப்பும் ஒரு மனிதனுக்கு சந்தோஷத்தை தருன்றீங்களா, விரக்தியை தருன்றீங்களா?
விரக்தி தான்.
அப்போ இதை நாம வலின்னு எடுத்துக்கலாமா?
ம்.
அப்போ கர்மவினை அதிகம் இருக்கும்போது தானே அவர்களுக்கு வலியும் அதிர்ஷ்டமும் இல்லாமல் இருக்கிறது.
ம். ம்.
நிறைய பேர் ஒரு சாதாரண விஷயத்தை கூட ரொம்ப மாதங்கள் இழுத்து செய்ய முடியாத அளவுக்கு இது பண்ணுவாங்க.
ஆ.
ரொம்ப கடினமான விஷயமா இருக்கும். உலகத்துல எல்லா ஆட்களுமே அவங்களுக்கு நண்பனா இருப்பாங்க, ஒரு செகண்ட்ல சாதிச்சிருவாங்க.
சட்டுன்னு. ஆமா.
அப்ப அதிர்ஷ்டத்துக்கும் கர்ம வினைக்கும் உள்ள வித்தியாசம் அதுதான்.
உண்மை. ம்.
அப்போ நம்ம கிட்ட அது இல்லை, நம்ம லைஃப்ல ஏதோ ஒரு இடத்துல டவுனா இருக்கும்னா விதி அப்படின்றது தான் காரணம். அதை மதியால மாத்தணும்னா மதி 27 நாளும் பயணிப்பதற்கு மைல் கல்களாக பயன்படுத்தக்கூடியது 27 நட்சத்திரம்.
ம்.
இதை கரெக்டாக யூஸ் பண்ணா நிச்சயமா வெற்றி, நிச்சயமா சக்சஸ்.
ரொம்ப ஒரு சிறப்பான தகவல் கொடுத்திருக்கீங்க குருஜி. என்னன்னா, அதிர்ஷ்டம் எனக்கு இல்லையேன்னு ஏங்கக்கூடிய மக்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதமான பதிவாக தான் அமைஞ்சிருக்கும். நீங்க சொன்ன மாதிரி எவ்வளவுதான் கஷ்டப்படுறேன், உழைச்சிக்கிட்டே இருக்கேன், நான் இல்லை உழைக்காம உட்கார்ந்தா இதெல்லாம் வந்துருமா அப்படின்றவங்களுக்கும் நீங்க தக்க மாதிரியான ஒரு பதில் கொடுத்தீங்க.
நிச்சயமா
நிச்சயமா நமக்கு உழைப்பும் தேவை, அதே சமயத்துல நமக்கு லக்கும் வேணும்.
நிச்சயமா நிச்சயமா.
அதிர்ஷ்டமும் இருந்தா சீக்கிரமா நம்ம அந்த ஸ்டெப்ஸ் ஏறி மேல போயிடலாம் அப்படின்றது தான்.
நம்ம உணவு நமக்கு முன்னாடி எவ்வளோ இருந்தாலும் வாய் மெல்லக்கூடிய நிலை, அது ஒரு வேலை. அது செஞ்சாதான் உணவு உள்ளே போகும், இல்லைன்னா போகாது.
உண்ண முடியும். ஆமா, உண்மை.
அதனால உழைப்பு இல்லாமல் எதுவுமே இல்லை. கடின உழைப்பு வேற, அதிர்ஷ்டம் வேற. நான் சொல்றது ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தை செயல்படுத்தும் போது மதியால் எல்லாத்தையும் மாற்றலாம்.
ஆமா.
அந்த மதியினுடைய மறுவடிவம் தான் நட்சத்திரங்கள். அதுல தான் நான் குறிப்பிட்ட ஒரு நட்சத்திரமான பூரட்டாதி பத்தி சொன்னேன்.
நிச்சயமா ஹார்ட் ஒர்க் செய்யறதுக்கு பதிலாக ஸ்மார்ட் ஒர்க்கா செஞ்சுட்டு போயிடலாம் இல்லையா?
எஸ், அவ்வளவுதான்.
ஒரு நல்ல தகவல் கொடுத்திருக்கீங்க, நன்றி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சதுன்னு நினைச்சீங்கன்னா இதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி குருஜியினுடைய பிரணவ வாஸ்து வகுப்பு வருகின்ற பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரைக்கும் சென்னையில டைரக்ட் கிளாஸா நடக்க இருக்கு. இதுல யாரெல்லாம் சேர்ந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி முழு விவரங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இன்னொரு ஒரு நல்ல செய்தி, இது வந்து ஆன்லைன் வகுப்பாகவும் கொடுக்குறாங்க. ஸோ டைரக்டா வர முடியாதவங்க, வெளிநாடுகள்ல வெளி மாநிலத்துல இருக்கக்கூடியவர்கள் நீங்க ஆன்லைன் கிளாஸும் யூஸ் பண்ணிக்கலாம். யாருக்கெல்லாம் தேவையோ வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி இமீடியட்டா ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில குருஜியோட உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.